சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
தென் மாவட்டத்தில் தொடர்ந்து தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர்கள் படுகொலை செய்யப்படுவதை ஒட்டி டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் குறிப்பிட்டு கள்ளர் மறவர் அகமுடையர்களை வன்முறை சாதியாக ஒரு பொதுவெளியில் பதிவிட்டிருந்தார், பேசியிருந்தார். இதை திருமாறன்ஜி அவர்கள் ஏன் இதில் வந்து கண்டிக்கலை, இது பற்றியான எதிர்வினை எதுவும் ஏன் ஆற்றலை அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களும் உங்கள் மேலே எழுந்திருந்தது. இது பற்றி உங்களுடைய பார்வை என்ன சார்?
எல்லோருக்கும் எனக்கு வணக்கம். நான் ரொம்ப நாளாச்சு எல்லோ லோட்டஸில் பேசி. வணக்கம் தினகரன் சார்.
சார் வணக்கம். வணக்கம் சார்.
இந்த குற்றச்சாட்டு எனக்கு நீண்ட நெடிய குற்றச்சாட்டு என் மேலே வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க தொடர்ந்து.
ம்
ஆனால் என்னுடைய பாசமிகு அண்ணன் புதிய தமிழகத்தினுடைய கட்சி தலைவர் திரு கிருஷ்ணசாமி அவர்கள், அவர் ஒரு பெரிய என்ன சொல்வது என்று சொன்னால், ஒரு காவல்துறையில் கூட குற்றவாளிகள் இருக்கிறார்கள், இல்லை என்று யாரும் மறுக்க முடியாது. எல்லா துறைகளிலும் எல்லா சமுதாயத்திலும் குற்றவாளிகள் இருக்கிறார்கள்.
ம் ம்
ஆனால் அண்ணன் அவர்கள் இவ்வளவு ஒரு கடுமையான ஒரு சொற்களை அவர் பயன்படுத்தியிருக்க கூடாது என்பது என்னுடைய கருத்து. ஏன்னா கள்ளர் மறவர் அகமுடையார் தான் இந்த நாட்டிற்கு பிரச்சனைக்கே காரணம் என்று அண்ணன் பதிவு செய்திருந்தார்.
ம்
அது எனக்கு மன வருத்தம். ஆனால் அதை ஏன் நான் பேசலை அப்படின்னு எல்லாரும் கேட்டாங்க. இந்த தென் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தேவரும் தேவேந்திர குல இளைஞர்களும் இன்றைக்கி வந்து இணக்கமாக ஒருதாய் பிள்ளையாக வாழ்ந்து வருகிறார்கள். அவர் சமூகத்திற்காக அவர் பேசியது போல நானும் அதற்கு எதிர்வினை ஆற்றினேன் என்று சொன்னால் மீண்டும் 65 ஆண்டு காலம் பின்னோக்கி தள்ளப்படுவோம் என்ற ஒரு சிந்தனையும், அவருடைய கருத்து என்பது அவருடைய கருத்து, அந்த கருத்திற்கு யாரும் இரண்டு சமூகத்தினுடைய இளைஞர்களும் செவிசாய்க்கவில்லை என்பதுதான் உண்மை. ஏன்னா இன்றைக்கு இருக்க கால சூழ்நிலையிலே இன்றைக்கு வாழ்வாதாரம், இன்றைக்கு ஒரு சிப்பம் அரிசி 1500 ரூபா விற்றுக்கிட்டு இருக்கு. வாழ்வாதாரமே கடுமையாக இருக்கக்கூடிய இந்த கலியுகத்தில் மீண்டும் சமூகத்தை வைத்து ஒரு பிரச்சனை வர வேண்டாம் என்று இரண்டு சமூக மக்களும் நினைக்கிறார்கள். இளைஞர்கள் இதை அதிகமாக உணர்ந்த காரணத்தினால் திரு கிருஷ்ணசாமி அவர்கள் அவர் கொடுமையான கடுமையான சொல்களை சொன்ன பிறகும் அமைதி காக்கிறார்கள். நான் இதற்கு எதிர்வினை ஆற்றினேன் என்று சொன்னால் இது கொஞ்சம் உற்று பார்க்கப்படும் இந்த விஷயத்தை. இதை என்ன விஷயம் அப்படின்னு பார்ப்பாங்க. நிறையா பேர் அதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. நிறைய பேர் கண்டனம் தெரிவிச்சிருந்தாலும் தெரியாத விஷயத்தை நானும் பேசி அதை தெரியப்படுத்தக்கூடாது என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இதற்கு எதிர்வினை ஆற்றவில்லை. ஆனால் அவரை சார்ந்தவரிடத்திலே, அவருடைய உதவியாளரிடத்திலே என்னுடைய வருத்தத்தை நான் பதிவு செய்தேன். அண்ணன் அவர்கள் இப்படி பேசியிருக்க கூடாது என்று. இருந்தாலும் நான் எங்களை பொறுத்த அளவுக்கு நான் தேவர் தேவேந்திரர் ஒற்றுமை தான் பேசுகிறேனே தவிர அடுத்தவருடைய கருத்தை நான் தூக்கி பிடிப்பவன் அல்ல என்பது எல்லோருக்கும் தெரியும்.
அண்ணன் திரு கிருஷ்ணசாமி கருத்திற்கும் எனக்கும் உடன்பாடு இல்லை. இருந்தாலும் இரண்டு சமூகங்கள் இணக்கமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய நானும் எதிர்வினையாற்றி நானும் அதற்கு பதில் சொல்ல என்று ஆரம்பித்தேன் என்று சொன்னால் அடுத்தடுத்து பதில் சொல்ல ஆரம்பிப்பார்கள். இது ஒரு பெரிய சர்ச்சைகளை கொண்டு போய் விடும். இது முகம் சுளிக்கக்கூடிய ஒரு வேலையாக அமைந்துவிடும். மக்கள் மத்தியிலே ஒரே மேடையிலே நான் அண்ணன் புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்கள் மேடையிலே ஒரு தடவை ஏறினாலும் அந்த மேடைக்கு நான் மரியாதை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு சிறந்த எண்ணத்தோடு தான் நான் இதற்கு பதில் சொல்லவில்லை. அவருடைய அழைப்பை ஏற்று அவருடைய விருந்தாளியாக அவருடைய மேடையிலே ஏறி நான் தேவரும் தேவேந்திரனும் ஒன்று என்று பேசிவிட்டு வந்த பிறகு அண்ணன் இப்படி ஒரு கருத்தை பதிவு செய்கிறார், அதற்கு நாமும் எதிர்வினை ஆற்றினோம் என்று சொன்னால் இது ஒரு முரண்பாடான ஒரு செயலாகிவிடும் என்பதற்காகத்தான் இதற்கு பதில் சொல்லவில்லை. இப்பொழுதுமே நான் சொல்லுகின்றேன், எல்லா இடத்திலும் குற்றவாளிகள் இருக்கிறார்கள். அதற்காக தென் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கொலைகளை நாம் நியாயம் பேசவில்லை. இந்த கொலைக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் என்பது எல்லோருக்குமே தெரியும். இந்த விஷயம் எல்லோருக்குமே தெரியும்.
யார் சார் இருக்கிறது?
ஆளு தரப்பும் ஆளுகின்ற அரசாங்கம் திராவிட சூழ்ச்சிகள் தான் இதில் அடங்கியிருக்கிறது.
ம்
ஜாதி கலவரம் என்று நாம் எதையுமே பேசிவிட முடியாது. ஜாதி கொலை என்று பேசிவிட முடியாது. ஜாதி கொலை, ஜாதி கலவரம் என்பதற்கு நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது.
ம்
ஒரு சமூகத்தை சேர்ந்தவன் கொலை செய்யப்படுவதும் ஒரு ஜாதி கலவரத்தால் கொலை செய்யப்படுவதற்கும் நிறைய லாட் ஆஃப் டிஃபரன்ஸ், நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ ஜாதி கலவரத்தில் ஒரு கொலை நடந்து விட்டது என்று சொன்னால் ஒரு ஊருக்கும் இன்னொரு தேவேந்திர குலம் வாழுகின்ற மக்கள் வாழ்கின்ற ஊருக்கும், இல்லை ஒரே ஊரிலே வாழக்கூடிய இரண்டு தரப்பு மக்களுக்கும் இங்கே 100 பேர் இங்கே 100 பேர் இந்த கிராமம் இந்த கிராமம் அடித்து கொண்டால்தான் அது ஜாதி கலவரம். அதில் இறக்கப்படுவர் தான் ஜாதிய மோதலால் இறக்கப்பட்டார். அதுதான் ஜாதிய வன்மம், ஜாதிய படுகொலை.
ம்
ஆனால் இப்போ இறந்தவர்களுக்கு என்ன பின்புலம் என்று சொன்னால், சாராய கடையிலே கொலை, குடுக்கல் வாங்கலே கொலை, பொம்பளை விஷயத்தில் கொலை, ஒரு நாங்கள் தண்ணியை போட்டுட்டு போய் நாங்கள் தெரியாமல் கொலை பண்ணிட்டோம்னு சொல்லி அசால்ட்டாக பேசுறது என்றால் இதற்கு பின் தனிநபர்களுடைய கொலை அது இந்த சமூகத்தை சேர்ந்தவர் கொல்லப்படுகிறார் என்பதற்காக அது ஜாதி கலவரமாக பார்க்கக்கூடாது.
ம் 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 தனிநபர் முரண் இல்லையா? தனிநபர் பகை.
அந்த கலவரத்தை இதில் செய்தவன் இப்போ நான் பகுதியில் நான் வாழக்கூடிய மதுரையில் கூட அச்சம்பத்தில் ஒரு கொலை நடந்திருக்கிறது.
ம் ஆமாம்.
அந்த கொலையினுடைய பின்னணி என்று ஏதோ என்று பார்த்தோம் என்று சொன்னால், 4 ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த பகுதியிலே பிள்ளைமார் சமூகத்திற்கும் அங்கே தேவேந்திர குல சமுதாயத்திற்கும் பெரிய கலவரம் நடந்தது. இங்கிட்டு 20 பேர் அங்கிட்டு 20 வெட்டி குத்தி மதுரை ஆஸ்பத்திரியிலலாம் இருந்தாங்க. பல்வேறு வழக்குகள் வாங்கினாங்க.
ஓஹோ. ம்
அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த கொலை. தொடர்ந்து ஒரு முன்விரோதத்தில் நடக்கக்கூடிய கொலையெல்லாம் சாதிய சாயம் பூசக்கூடாதுன்றது தான் என்னோட கருத்து. இதே இப்போ ஒரு சமீபத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தில் எங்களுடைய சமூகத்தை சேர்ந்த 3 பேர் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அந்த கொலைக்கும் எந்த பின்னணியும் இருக்கிறது என்று சொன்னால் அது ஒவ்வொரு கொலைக்கும் ஒவ்வொரு பின்னணி இருக்கிறது.
ஆனால் அதற்கு வந்து சாதிய சாயம் பூசக்கூடாதுன்றீங்களா?
ஆனால் இந்த கடைசியாக நடந்த தேவர் சமுதாய இளைஞர் மீது நடத்தப்பட்ட கொலைக்கு எந்த பின்னணியுமே இல்லை. எங்களுடைய சமூகத்தை சேர்ந்தவர்கள் இத்தனை பேர் கொல்லப்பட்டதற்காக நான் ஒருவரை கொல்கிறேன் என்ற முறையிலே கொலை செய்யப்பட்டு இருக்கிறார்கள். இதுதான் பிரச்சனை. அப்ப வினை எதிர்வினை ஆரம்பிச்சிருவோம். அவன் கொல்றவன் யாரு, கொலை செஞ்சவன் யாரு, கொலை செய்ய தூண்டியவன் யார் என்பதெல்லாம் நம்ம ஆராயிறதில்லை. அவன் நம்ம ஆளுகளை கொண்டுட்டா அவன் ஆளுகளை நம்ம கொல்லணும். இப்படித்தான் போய்கிட்டு இருக்கே தவிர இது ஜாதிய மோதல் இல்லை. இது திட்டமிட்டு விதைக்கப்படுகின்ற சதி. இரண்டு சமூகங்களையும் மீண்டும் பிரிப்பதற்கான சதி தென் மாவட்டத்தில் நடந்துகிட்டு இருக்கு. அதன் உச்சம்தான் இத்தனை கொலைகள். இந்த கொலைகளை வந்து நாம் ஜாதிய மோதலாக, ஜாதி கலவரமாக, ஜாதி என் சாதிக்காரனை கொண்டுட்டு அதனால் இந்த சாதிக்காரனை கொல்லுவேன் அப்படின்ற நிலைக்கு இன்றைக்கு போய் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இதுதான் மன வருத்தமான ஒரு விஷயம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள்கள் திருந்தி வாழவே கூடாது என்று ஆட்சியாளர்கள் நினைப்பதின் வெளிப்பாடு தான் இந்த வேலை. அதனால்தான் இந்த என்னுடைய அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்கள் சொன்னதற்கு கூட நான் எதிர்வினை ஆற்றவில்லை. ஆனால் நான் அதற்காக ஒரு சமூகம் பல ஆண்டுகள் 65 ஆண்டுகளாக வஞ்சிக்கப்பட்ட, 100 ஆண்டு காலமாக வஞ்சிக்கப்பட்ட ஒரு சமூகம், கிட்டத்தட்ட 90 36 வரைக்குமே வந்து பிற சமூகத்தில் இருந்தவர்களை அவரை எட்டிய பட்டியலிலே சேர்த்து வஞ்சித்து அவர்கள் வாழ்வாதாரத்தில், அவர்கள் பல்வேறு வாழ்வாதாரத்தில் பெருகி இருந்தாலும் கூட அவர்களை எஸ்சி என்று சுருக்கி வைத்ததைத்தான் நான் எதிர்த்து அவர்களுக்கான விடுதலை வேண்டும் என்பதற்காக நான் குரல் கொடுக்கிறேன். ஆனால் ஒரு சமூகத்தினுடைய கட்டமைப்பு, ஒரு சமூகத்தினுடைய கலாச்சாரம், பண்பாடுகளை காக்க வேண்டும். அது தேவேந்திரகுல மக்கள் மட்டுமல்ல, அது பறையர்களுக்கும் அதுதான்.
ம்
அதே போல நாடாரும் செட்டியாரும் கோனாரும் எல்லா இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் வாழக்கூடிய எல்லா சமுதாயத்திற்கும் அவருடைய கலாச்சாரம், பண்பாடு, நாகரிகங்களுக்கு பாதுகாப்பு வருகின்ற பொழுது அவர்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்குள்ளே இருக்கிறது. அதன் வெளிப்பாடை தான் நான் தேவேந்திரகுல மக்களுக்காக நான் தொடர்ந்து பேசி வருகிறேன். ஆனால் ஏன் தேவரும் தேவேந்திரகுல மக்களுக்காக நான் தொடர்ந்து பேசி வருகிறேன் என்று சொன்னால், இரண்டும் ரோசப்படக்கூடிய சமூகங்கள். அப்படி கல்லும் கல்லும் எப்படி முட்டினால் தீப்பொறி வருமோ அதுபோல இரண்டு சமுதாயங்கள் முட்டிக்கொண்டு மோதிக்கொண்டு இருந்தால்தான் ஆட்சியாளர்கள் ஆட்சியாள முடியும். அதற்காகத்தான் இரண்டு சமூகங்களை மட்டுமே நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து முக்கியத்துவம் கொடுத்து பேசுவதற்கு காரணம், மற்ற சமூகம் எல்லாம் அவரவர்கள் சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்றவாறு கலவரத்தில் ஈடுபடக்கூடியவர்கள். எந்த சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் இல்லாட்டினாலும் கலவரத்தில் ஈடுபடக்கூடிய சமூகங்களாக 65 ஆண்டுகளாக இருந்தார்கள். நான் என்னைக்கு புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்கள் மேடையில் ஏறி ஒற்றுமையை பேசியதற்கு அப்புறமும் நான் அவர் அண்ணன் பேசிட்டார் என்பதற்காக தம்பியும் நானும் பேசினேன் என்று சொன்னால் மீண்டும் அந்த பிளவு ஏற்படுத்திவிடும். இன்றைக்கு தேவேந்திர குல மக்கள் என்னை அந்த அளவுக்கு நேசிக்கிறார்கள். காரணம், நானும் இப்பொழுது நேற்று கூட ஒரு காணொலி பார்த்தேன். நான் 2012 திருநெல்வேலியிலே பேசிய காணொலியை இன்றைக்கு வைரலாக்கி கொண்டிருக்கிறார்கள்.
ம். என்ன காணொலி சார் அது? என்ன பேசுனீங்க?
அது நான் வந்து பழைய விஷயங்கள், நான் என் சமூக வட்டத்தில் நான் வாழ்கின்ற பொழுது அப்போ பேசின வீடியோக்கள்லாம் நான் முன்ன 2012 2010 பேசிய வீடியோக்கள் எல்லாம் இப்போ வைரல் பண்ணுறாங்க.
ஓ, அப்போ பேசின வீடியோ.
அதுக்கு மக்கள் புரிஞ்சுக்கிறணும், தேவேந்திர குல மக்கள் புரிஞ்சுக்கிறணும். அப்போ எந்த அளவுக்கு திருமாறனுடைய தாக்கம் இந்த அரசாங்கத்திற்கு இருக்கிறது என்பதை அந்த சமூக மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
இப்போ சார் நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, கல்லும் கல்லும் உரசினால் தீ வர்ற மாதிரி இந்த இரு சமூகங்களையும் நாம் உரசி பார்க்கக்கூடாது, அதற்கு மோதல் போக்கை உருவாக்குவதற்கான பொதுவெளியில் நம்ம பேசக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. இந்த புரிதல் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு ஏன் இல்லை? படக்குன்னு கள்ளர் மரம் அகமுடையார் 3 பேரும் வன்முறை சமூகம்ன்ற மாதிரியான ஒரு பொதுவெளியில் பேசுகிறது சரியா?
அதை தான் நான் சொன்னேனே, டக்கு டக்குன்னு அண்ணன் கோவிக்கிறாரு. அவர் படித்தவர், ஒரு மருத்துவர், பல உயிரை காற்றவர். அவர் அவருக்கு நம்ம அரசியல் சொல்லிக் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, அவருக்கே எல்லாம் தெரியும். இருந்தாலும் அவர் சில சமூகங்களை காக்க வேண்டும் என்று அவருடைய ரோச அந்த கோபத்தின் அடிப்படையிலே அவர் அதை பேசியிருக்கிறார். அது அவருக்கே தெரியும் தவறு என்று, தவறை அவர் உணர்ந்திருப்பார் என்று நான் நம்புகின்றேன். அதை விடுத்து நான் அதற்கு உள்ளே நான் போக விரும்பவில்லை.
Okay sir. Sir, இப்போ இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு சம்மந்தமாக நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15-16 வருஷமாக பேசுகிறீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு வேணும்னு. சமீபத்தில் பாமக ஒரு கூட்டம் போட்டிருந்தாங்க, அதில் எல்லாரையுமே அழைக்கப்பட்டிருந்தது. தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் உங்களை வந்து புறக்கணிச்சிருந்த மாதிரி நீங்கள் அந்த கூட்டத்தில் கலந்துக்கிறல. ஒருவேளை நீங்கள் அவங்க கூப்பிட்டு நீங்கள் போகலையா, இல்லை உங்களை கூப்பிடலையா? அது பற்றி என்ன சார்?
இப்பொழுதுதான் இந்த அடியெடுத்தவன்லாம் தண்டக்காரனாக இருக்கிறான். இன்றைக்கி நான் வேலை பார்த்த காலத்தில் இந்த வாட்ஸ்அப்பு, யூடியூப்பு, இந்த ஃபேஸ்புக்கு இதெல்லாம் எதுவுமே இல்லை. இன்றைக்கி நான் 2 மாதம் 3 நாள் கட்சி ஆரம்பித்தவன், நேற்று கட்சி ஆரம்பித்தவன்லாம் இன்றைக்கி வந்து நான் பெரிய ஆளுன்னு ஜம்பம் தட்டுறான். நம்ம செஞ்ச வேலையெல்லாம் அவனுக்கு தெரியலை. ஆசிய ஊடகவியலாளர், நீங்கள் ஒரு பத்திரிகையாளராக இருக்கையிலே நான் என்னென்னலாம் செஞ்சேன்றது உங்களுக்கு தெரியும்.
ம்
2021 நான் வந்து மருதுவாண்டியர்களுக்கு வந்து சிவகங்கையிலே சிலை வைக்க வேண்டும் என்று போராடி இருக்கிறேன்.
ம் ஆமாம், 2000லேயே 21 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் பேசியிருக்கீங்க, நானே கேட்டிருக்கேன் அதை.
அதுக்கு நீங்களே சாட்சி.
ம்
அப்படியெல்லாம் இருந்த இன்னைக்கு அன்னைக்கு வந்து இந்த டிவி எடுத்து போடுறது வைக்கிறது இதெல்லாம் கிடையாது.
ம்
நாங்கள்லாம் எல்லாம் நாங்கள் செஞ்சு முடிச்சுட்டு உட்காந்துருக்கோம். ஆனால் இப்போ வர்ற தலைவர்கள்லாம் எங்களுக்கு பாடம் எடுக்கிற தலைவர்களாக வர்றாங்க. அதெல்லாம் செஞ்சுருக்கக்கூடாது, பட் ஒன் திங்கிறது இப்படியெல்லாம் வந்து எங்களுக்கு பாடம் எடுக்கிற தலைவர்கள் தான் வராங்க.
ம்
அதெல்லாம் பார்த்துட்டு சிரிச்சுட்டு நான் கடந்து போகிறது தான் நல்ல விஷயம். பாட்டாளி மக்கள் கட்சி அவர்கள் வந்து திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை நான் படித்து அடிக்கடி நான் சொல்கிறேன். எத்தனை ஆண்டுகளாக நான் குரல் கொடு 10 ஆண்டுகளாக நான் சொல்லி வரேன். கிட்டத்தட்ட 2010லேருந்து நான் பேசுகிறேன்னு நினைக்கிறேன். நான் பேசி ஜாதி வாரியான கணக்கெடு நான் 11ல் அவங்க கணக்கெடுப்பு எடுத்தாங்க.
ம் ஆமாம்.
அன்னைக்கு கூட நம்ம ஜாதி வாரியான கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்லி பிரச்சனைலாம் பண்ணி அன்னைக்கு அந்த கணக்கெடுப்புலாம் தடுத்து நிறுத்தினோம். ஆனால் இன்னைக்கு வர்றவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. இப்போ வர்ற புது தலைவர்களுக்கு இதெல்லாம் தெரியாது. அப்போ இந்த ஜாதி வாரியான கணக்கெடுப்பு ஏன் வேணும் அப்படின்னா, இன்றைக்கி 10.5% இடஒதுக்கீடு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கேட்டுக்கிட்டு இருக்காரு. அவங்கெல்லாம் ஏன் கேட்குறாங்கன்னா, அப்படியாவது நம்மளுடைய எண்ணிக்கை அதிகமாக இருந்திருந்தால் நம்ம ஜாதி வாரியான கணக்கெடுப்புலாம் நம்மளுக்கு 10.5% வந்துடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நான் வரவேற்கிறேன். நான் திரு பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி ராமதாஸ் அவர்களை நான் எந்த குறையும் சொல்லவில்லை. அது ஆர்கனைசர் யாரோ ஒருத்தவங்க பண்ணியிருப்பாங்க, மதுரையை சார்ந்தவங்க. நம்ம அதில் அவங்க பேசையில் கூட மேடையில் முக்கியத்துவம் கொடுத்து பேசையில் கூட 2 முத்தரையர் சமூகத்தையும் அகமுடையார் சமூகம் அப்படின்னு தான் பேசுனாங்களே தவிர அங்கே கள்ளர் சமூகத்தின் சார்பாக டிஎன்டிஏ உடைய பிரதிநிதி தம்பி காசி அவர் கலந்துட்டு இருக்காரு. அவருக்கு கூட அங்கே முக்கியத்துவம் கொடுக்கல.
ம்
காரணம் என்னன்னா, ஒரு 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 வன்மம் இந்த கள்ளர் சமுதாயத்தின் மீதும் மறவர் சமுதாயத்தின் மீது ஒரு வன்மம் இருப்பதனால தான் இந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் யாரும் அங்கே அழைக்கப்படவில்லை. அவங்களுக்கே இருக்கும். ஏன்னா இந்த ரெண்டு சமூகம் தான் வந்து 10.5% இதை வந்து அதிகமாக எதிர்த்தாங்கன்ற ஒரு தவறான ஒரு கண்ணோட்டம் திரு அன்புமணி ராமதாஸுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் உண்டு. எங்களுடைய கண்ணோட்டம் என்பது என்னன்னா, இந்த எம்பிசியில் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி மறுபடியும் வந்து 10.5% கேட்டு கோர்ட்டுக்கு போய் எல்லாம் வாங்கி அரசாங்கம் கொடுத்தாலும் கூட நீ நீதிமன்றத்தால் அது தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. அதற்கு பின்பாக தான் இவர்கள் 10.5% வேண்டும் என்பதற்காக ஜாதி வாரியான கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் நான் அந்த காலத்திலிருந்து இதை நான் சொல்லி வருகிறோம். ஏன் நான் என்னுடைய நோக்கம் என்பது வேறு. நான் வந்து திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது என்று சொல்வதற்கு எனக்கு எந்த தரவுகளும் இல்லை. அவர்களுக்கு 10.5% கொடுக்கக்கூடாது என்று சொல்வதற்கு எந்த தரவுகளும் இல்லை.
ம்
ஆனால் அவர்கள் கேட்பதற்கும் எந்த தரவுகளும் இல்லை. அவர்கள் வந்து எனக்கு நாங்கள் இந்த எண்ணிக்கையில் இவ்வளோ இருக்கிறோம் அப்படின்னு சொல்றதுக்கும் எந்த தரவுகளும் இல்லை. அதனால் பார்த்து ஜாதி வாரியான கணக்கெடுப்பு வேண்டும் என்று இப்பொழுது அவர்கள் கோரிக்கை வைக்கிறார்கள். நம்மால் எப்பொழுதோ வைத்து விட்டோம். நான் ஏன் வைத்தேன் என்று சொன்னால், சுயசாதி பேசுகின்ற சுயசாதி அரிப்போடு அலைகின்ற எவனாக இருந்தாலும் ஜாதி வாரியான கணக்கெடுப்பு எடுத்தால் தான் அடங்குவான்.
ம்
என்னை பொறுத்தளவுக்கு எப்போ பார்த்தாலும் நாங்கள் 1.5 கோடி இருக்கோம், நான் 2 கோடி இருக்கோம், அவன் 2 கோடி 3 கோடி 4 கோடி சுயசாதி அரிப்பு பேசுகிறான் பாருங்க.
ம்
இவன் திருந்தனன்றதுக்காண்டியாவது ஜாதி வாரியான கணக்கெடுப்பு கண்டிப்பான முறையில் எடுக்கணும். ஏன்னா இன்றைக்கு பீகாரில் ஜாதி வாரியான கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டுச்சு.
ம்
அன்னைக்கு அது முதல்வராக இருக்கக்கூடிய நிதிஷ்குமாருக்கு உடைய ஜாதியே வந்து என்ன அந்த ஜாதி, அது எனக்கு டக்குன்னு வரல, அந்த ஜாதி 2.5% தான்.
ம்
ஆனால் அவர் தான் அங்கே முதல்வராக இருக்கிறார். ஆனால் 14% இருக்கக்கூடிய யாதவர்கள் அங்கே வந்து என்ன மூன்றாம் தர மக்களாக இருக்கிறார்கள்.
ம்
அன்னைக்கு இஸ்லாமியர்கள் அங்கே அதிகமாக இருக்கிறார்கள், அவர்களை விட அதிகமாக எண்ணிக்கையில் இருக்கிறார்கள்.
ம் ம்
இதுனா இப்போ நிதிஷ்குமாருக்கு அங்கு பெரும்பான்மையான இருக்கக்கூடிய மக்களுடைய தேவைகள் என்ன என்பதை கூட அவருக்கு அறிந்து கொள்ள முடியாது. ஆனால் அவர் பிறந்த மைனாரிட்டி சமூகம், ஆனால் அவர் ஆட்சியாளராக இருக்கார். இங்கே யார் மெஜாரிட்டி மைனாரிட்டினே தமிழ்நாட்டில் தெரியல. எத்தனையோ விதமான எத்தனையோ பிரிவுகளான ஜாதிகள் தமிழ்நாட்டில் இருந்தாலும் கூட பிரதிநிதித்துவம் இல்லாதவர்கள், ஜாதியை அந்த அளவுக்கு வலிமையான இல்லாதவர்கள் தான் இன்றைக்கி ஆட்சியாளர்களாக தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. இதுக்கு ஒரு மாற்றம் வேண்டும் என்றாலும் கூட கண்டிப்பான முறையில் ஜாதி வாரியான கணக்கெடுப்பு தேவை. இப்போ என்ன கேட்டேன்னா முக்குலத்தோர் சமூகம் எல்லாம் சேர்த்து 1 கோடியை தாண்டாது, நான் ஒத்துக்கிறேன். இது மாதிரி எல்லாரும் ஒத்துக்கிற மாட்டாங்க. சும்மா நாங்கள் எங்கள் முக்குளத்தூர்லேயே எடுத்துக்கோங்க, ஒருத்தர் சொல்லுவார் எனக்கு 1 கோடி பேர் இருக்கோம், அவங்க மைனாரிட்டி இவங்க மைனாரிட்டிலாம் பேசுவாங்க, எல்லாரும் ஆளாளுக்கு ஒன்று பேசுவாங்க. ஆனால் இப்படி சுயசாதி பெருமையாவது பேசாமல் இருப்பான். இன்னைக்கு சுயசாதி பெருமையை பேசி என்ன கிடைக்க போகுது? திருமாறன் தேவர்னு சொல்லி 1 கிலோ அரிசி வாங்க முடியுமா கடையில் போய்? ஏய் நான் தேவர்றா, 1 கிலோ அரிசி, 1 கிலோ அரிசிக்கு கூட பெறாத சாதியை வச்சுட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம்? ஆனால் நம்மளுடைய சமூகத்திற்கான இளைஞர்களுக்கான படிப்பு, வேலைவாய்ப்பு, முன்னேற்றங்கள் வேண்டும் என்பதற்காகவாது சாதி வேண்டும். அந்த ஜாதி வாரியான கணக்கெடுப்பு வேண்டும். சும்மா எப்போ பார்த்தாலும் சாதி பெருமை பேச நாங்கள் 3 கோடி பேர் இருக்கோம், 4 கோடி பேர் இருக்கோம், 5 கோடி பேர் இருக்கோம். திருமாறன் போய் ஒரு தேவர்னு சொல்லி 1 கிலோ அரிசி நம்மளால் வாங்க முடியுமா? 1 கிலோ அரிசிக்கு கூட தகுதி இல்லாததான் நம்ம சமூகம் சாதி.
இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு புரிதலில் வந்து நீங்கள் தெளிவாக வச்சுருக்கீங்க சார்.
அது
ஆனால் அந்த கூட்டத்தில் ஏன் பாமக உங்களை அழைக்கலையா, இல்லை அழைச்சி நீங்கள் போகலையா என்ன?
இல்லை, என்னை அழைக்கலை. அதை அழைக்காததுக்கான காரணம் என்னன்றதில் எனக்கு தெரியலை. ஆனால் நான் போனால் யாரையும் வந்து காம்ப்ரமைஸ் ஆகி பேச மாட்டேன்றது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் அனாவசியமாக யாரையும் பேசியதும் இல்லை. தாந்தோண்டித்தனமாக எந்த தலைவர்களையும் நான் இதுவரைக்கும் முக்குலத்தோர் தலைவர்களை எவரையும் நான் விமர்சனம் செய்ததில்லை. நீங்களும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதுவரைக்கும் நம்மளோடு பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவர்களுக்கும் ஒரு தகுதி உண்டு, தராதரம் உண்டு. அதை விட்டு அவர்களை நாம் வந்து ஒரு சின்னவன் பார்த்து சின்னவர் பெரியவர்னா நான் பார்த்து நான் பழகுனதில்லை. எல்லாத்துக்கூடையும் நான் இணக்கமாக பழகக்கூடியவன். ஆனால் இந்த பக்குவம் எந்த தலைவர்களுக்கும் கிடையாது. அதனால் காழ்ப்புணர்ச்சியால் திருமாறன் வரக்கூடாது என்று எதுவும் சொல்லியிருக்கலாம். அதன் வேறு வெளிப்பாடாக என்னை அழைக்காமல் இருந்திருக்கலாம். நான் பேசியிருந்தால் நான் கண்டிப்பான முறையில் ஜாதி வாரியான கணக்கெடுப்பு ஏன் வேண்டும் என்பதை நான் சொல்லியிருப்பேன். எல்லாருக்கும் எல்லா விதமான சலுகையும் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் ஜாதியிலே உட்பிரிவை சேர்ந்த ஜாதி வாரியான கணக்கெடுப்பு வேணும். இப்போ கள்ளர் மறவர் அகமுடையார் இருக்கோம்னா அகமுடையாரில் இருக்க உட்பிரிவுக்கான எண்ணிக்கை வேண்டும், கள்ளருக்கான உட்பிரிவுக்கான எண்ணிக்கை வேண்டும், மறவர்க்கான உட்பிரிவுக்கான எண்ணிக்கை வேண்டும்.
ம்
அதே போல ஒவ்வொரு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய காமன் நேமை தாண்டி உட்பிரிவுக்கான சாதி வாரியான கணக்கெடுப்பு இருந்தால் மட்டும்தான் விகிதாச்சார அடிப்படையிலே அவர்களுக்கு வேலைவாய்ப்பு, படிப்பு, கல்வி, பொருளாதாரத்தை நாம் முன்னேற்ற முடியும். அதற்காகத்தான் நாங்கள் கேட்கிறோமே தவிர மேலும் கிரிப்டோ கிறிஸ்டின் என்று சொல்லக்கூடியவர்கள் கிறிஸ்தவ நம் மரியாதைக்காக நாம் கிறிஸ்தவ மதத்தில் இருந்து கொண்டு இன்னும் இந்து சர்டிபிகேட்டை வைத்து சலுகைகளை பெற்று IAS, IPS, collector போன்ற பல்வேறு துறைகளே இருக்கிறார்கள். அவர்களே அடையாளம் கண்டு அவர்களுடைய வீடு அளவுக்கு போய் அவங்களை அடையாளம் கண்டு அவர்கள் மரியாதைக்காக ஒரு மதத்தையும் சலுகைக்காக ஒரு சாதியையும் வைத்திருப்பதையும் அடையாளம் கண்டு அவர்களை களையெடுக்கப்பட வேண்டும். ஜாதி வாரியான கணக்கெடுப்பு எடுக்கின்ற பொழுதே மத ரீதியான கணக்கெடுப்பும் எடுக்கப்பட வேண்டும்.
ம் ம் ம்
ஏனென்று சொன்னால் இன்னும் ஒரு எத்தனை ஆண்டுகளாகவும் சிறுபான்மை சிறுபான்மை என்று சொல்லி இவர்களுக்கு சலுகைகள் இங்கே அவர்களுக்கு வேண்டியான சலுகைகள் ஏற்ற இறக்கத்தோடு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கான மத ரீதியான கணக்கெடுப்பும் எடுக்கப்பட வேண்டும். சாதி வாரியான கணக்கெடுப்பை இப்பயே பார்த்துருக்க அந்த திருமாறலே கிறிஸ்தவ மறவர்கள், கிறிஸ்தவ அகமுடையார்கள், கிறிஸ்தவ கள்ளர்கள்லாம் இருக்கிறாங்க.
ஆமாம்.
அப்போ இப்படி இருக்கிறவங்களெல்லாம் ஆனால் இவங்க சாதி வாரியான இப்போ மதம் மாறிட்டா சாதி சலுகைகள் கிடையாது. சலுகைக்காக ஜாதியை பயன்படுத்தி கொண்டு மதத்தை வேறு விதமாக அவர்கள் மரியாதைக்கு பயன்படுத்துவதையும் ஏற்க முடியாது. இது போன்ற இது ஒரு பெரிய லாபி இந்த ஜாதி வாரியான கணக்கெடுப்பு. இதை எடுத்தால் மட்டும்தான் சுயசாதி பெருமை பேசுபவனுக்கு சம்பட்டி அடியாக இருக்கும். உண்மைக்கிலே வன்னியர்கள் அதிகமாக 2 கோடி பேர் இருக்க, அவர்கள் சொல்வது போல 2 கோடி பேர் தமிழ்நாட்டிலே இருக்கிறார்கள் என்று சொன்னால் கண்டிப்பான முறையிலே நம்மளுடைய சலுகைகளை குறைத்து அந்த சமூக மக்கள் விடுதலை பெற வேண்டும் என்பதற்காகவாது நம்மளுடைய சலுகைகளை விட்டுக் கொடுக்கலாம். அதற்காகவாது சாதி வாரியான கணக்கெடுப்பு வேண்டுமே தவிர மற்ற அதுதான் முக்கியம். சாதி வாரியான கணக்கெடுப்பு. இவர்கள் என்னை அழைக்காததற்கு என்ன காரணம் என்று தெரியவில்லை. ஒரு காழ்ப்புணர்ச்சியாகவும் இருக்கலாம். நான் இந்துத்துவாக பேசுவதாகவும் நான் இது ஒரு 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 நண்பரை, ஒரு தம்பி என்னிடத்துல சொன்னார், ஏன்னா நீங்கள் உங்களை கூப்பிட்டுருப்பாங்க, ஆனால் நீங்கள் இந்துத்துவ அரசியல் பேசுறதுனால உங்களை கூப்பிடலை அப்படின்றாங்க.
சரி. ம்
இந்துத்துவா இல்லைன்னா சாதியே இல்லைன்றது கூட அந்த தம்பிக்கு தெரியல. இந்து இல்லைன்னா ஜாதி இருக்குமா?
ம்
இந்துத்துவா திருமாறன் பேசுறதுனால ஜாதி இல்லைன்னு ஆயிருமா? இந்துத்துவா பேச போய் தானே ஜாதியை வச்சு நீங்க அரசியல் பண்றீங்க.
அப்படி பார்த்தா பாமக இந்துத்துவா தானே, அக்னி சட்டி அப்படின்ற ஒரு தொன்மை கதைக்குள்ளே தானே இருக்குது. அப்படி பார்த்தாலும் அதுவே இந்துத்துவா தானே சார்?
நம்ம எல்லாம் அந்த ஆர்கனைசர் ஒரு தம்பி என்கிட்ட சொன்னார், அவரை வந்து உங்களை நாங்கள் கூப்பிட்டுருப்போம்னே, ஆனால் நீங்கள் வந்து இந்துத்துவ அரசியல் பேசுறதுனால நாங்கள் உங்களை கூப்பிட மறுத்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போ ம்.
ஜாதி அப்படின்னாலே இந்து, இந்து இருந்தால் தான் ஜாதி. மாற்று மதம் இஸ்லாமியராகவோ கிறிஸ்தவர்களாக மாறிவிட்டால் உங்களுக்கு ஜாதி கிடையாது. அப்புறம் திருமாறனை அழைப்பதற்கு இது ஒரு சப்பக்கட்டான ஒரு காரணத்தை சொன்னார்கள். நான் அதை ஏற்றுக்கொண்டேன். அது நான் அவரிடத்தில் பெரிதாக நான் காட்டிக்கொள்ளவில்லை. என்னை பொறுத்தளவுக்கு ஜாதி வாரியான கணக்கெடுப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். சுயசாதி பெருமை பேசுவதற்கு அவர்களை அடக்குவதற்காகவாது ஜாதி வாரியான கணக்கெடுப்பு கண்டிப்பாக இருக்க வேண்டும். அனைத்து சமூகத்திற்கான நீதி கிடைக்க வேண்டும். அனைத்து சமூகத்திற்கான சம உரிமை கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு சிறு சமூகத்தை கூட விடாமல் எல்லா சமூகத்திற்கும் ஜாதி வாரியான கணக்கெடுப்பு எடுத்தால் மட்டும்தான் நல்லது. அது மத்திய மாநில அரசாங்கம் உடனடியாக எடுக்க வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை.
அப்புறம் இன்னொரு ஒரு கேள்வி சார். டாக்டர் கிருஷ்ணசாமி வந்து ஒரு மாநாடு ஒன்று அறிவிச்சிருக்காரு, உங்களை அழைச்சிருக்காரா?
நீங்கள் அதில் கலந்துக்குருவீங்களா? அதை தொடர்ந்து இன்னொரு கேள்வியும் உங்கள்கிட்ட கேட்கணும். திரைப்பட தயாரிப்பாளர் AM Chowdhury தேவர் என்பவர் டாக்டர் கிருஷ்ணசாமி குறித்து நிறைய பதிவுகளை பதிவிடுறாரு. அது பொது வெளியில் மிகப்பெரிய மோசமான எதிர்வினையை ஆற்றிக்கிட்டு இருக்குது. இது பற்றி சொல்லுங்கள் சார், இது சரியா?
முதல் கேள்விக்கு நான் சொல்லிடுறேன். அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்கள் ராமநாதபுரத்தில் மாநாடு நடக்கிறதாக சொன்னார்கள். அதான் இந்த முறை அவர் அழைத்தால் நான் எங்கு வேணாலும் சொல்லுவேன். இதனால் அவருடைய கருத்திற்கு நான் உடன்பட்டவன் அல்ல. அதனால் அவர் மரியாதையை நான் உதாசீனப்படுத்துவனும் அல்ல. அண்ணன் அவர்கள் அழைத்தால் நான் கண்டிப்பாக அந்த கூட்டத்தில் கலந்து கொள்வேன். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் யாருக்காகவும் பின்வாங்க போகிறவனும் அல்ல. எனக்கு தேவை இரண்டு சமூகங்களுக்குள்ளே முட்டிக்கொள்ளக்கூடாது, மோதிக்கொள்ளக்கூடாது. இன்றைக்கி ராமநாதபுரம் மாவட்டம், திருநெல்வேலி இந்த சைடு போய் பார்த்தீங்கன்னா எல்லா இளைஞருடைய பாஸ்போர்ட் எங்கே இருக்கணும்? வெளிநாட்டில் வேலை பார்க்குற இடத்துல இருக்கணும். இன்றைக்கி எல்லா பாஸ்போர்ட்டும் காவல் நிலையத்தில் இருக்குது. இங்கிட்டு ஒரு வழக்கு, அங்கிட்டு ஒரு வழக்கு. இளைஞர்கள் வேலை வெட்டி இல்லாமல் கருவலை காட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு மது போதைக்கு அடிமையாகி போய்கிட்டு இருக்கான். இவனையெல்லாம் முன்னேற்றணும் அப்படின்றதுக்காண்டி தான் நாங்கள் வந்து இது இணக்கமாக இருக்கணும்னு நினைக்கிறோமே தவிர மெத்த என் திருமாறனுக்குன்னு தனிப்பட்ட இன்டென்சி எதுவும் கிடையாது. அதனால் அண்ணன் அவர்களை வந்து நான் அழைத்தார்கள் என்று சொன்னால் நான் கண்டிப்பாக கலந்து கொள்வேன். அவர் இதுவரைக்கும் அழைக்கவில்லை.
சரி, இப்போ நான் திரைப்பட தயாரிப்பாளர் AM Chowdhury அவர்களுடைய பதிவுகள் குறித்து உங்கள் பார்வை என்ன?
தம்பி AM Chowdhury அவர்கள் சமீப காலமாக நான் பார்த்துக்கிட்டு தான் வர்றேன். எந்த ஒரு சமுதாய ரீதியாக ஒரு திரைப்படம் எடுக்க வந்தவர் தம்பி சௌத்ரி அவர்கள். தேசிய தலைவர் என்று ஒரு மாபெரும் காவியத்தை எடுத்து கொண்டிருப்பவர் தம்பி சௌத்ரி, பசீர் போன்றவர்கள். அந்த படம் என்பது முக்கியமாக அனைத்து தரப்பு மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு படம். அந்த படத்தை அனைவருமே பார்க்க வேண்டும் என்று நாம் நினைக்க வேண்டும். எப்படி காமராஜர் ஐயாவுடைய படம் வந்த பொழுது அனைத்து தரப்பு மக்களும் நானும் போய் திரையரங்களை பார்த்தேன், நல்ல விஷயங்களை எடுத்துக்கொண்டேன். அதே போல் அந்த படத்தை நாம் பார்க்க வேண்டும், அனைத்து சமுதாய மக்களும் பார்க்க வேண்டும் என்ற முறையிலே அவர் ஒரு தயாரிப்பாளர் என்ற முறையிலே பிற சமூகங்களை பேசுவதை தம்பி குறைத்து கொள்ள வேண்டும். பிற சமூகங்கள் எதிர்வினை ஆற்றினால் அந்த எதிர்வினை ஆற்றுவதற்கு எங்களை போன்றவர்கள் அரசியல்வாதிகள் இருக்கிறோம். அரசியல்வாதிகள் இருக்கின்ற பொழுது ஒரு படைப்பாளி, ஒரு தயாரிப்பாளர் இது போன்ற சர்ச்சையான விஷயங்களிலே அவர் தலையிடக்கூடாது என்று தம்பிக்கு நான் உங்கள் வாயிலாக நான் ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். அது மட்டுமல்ல, அவரை சில பேர் தரைக்குறைவாக பேசுகிறார்கள், அவரும் சில பேரை தரைக்குறைவாக பேசுகிறார். இந்த இரண்டு செயலுமே ஆரோக்கியமற்ற செயல். இரண்டு பேருமே அதை திருத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் கோரிக்கையாக வைக்கின்றேன்.
மிக்க நன்றி சார், மிக்க நன்றி.
நன்றி.